மின்னல் வேகத்தில் அதிலிருந்த குண்டுகளை எடுத்துக்கொண்டு துப்பாக்கிகளை மூலைக்கு ஒன்றாய் வீசியிருந்தான் இப்போது பொறுமை இழந்த அந்த தலைவன் துப்பாக்கியுடன் ஹரிஷின் மீது பாய காலை தூக்கி அந்த துப்பாக்கியை தட்டிவிட்ட ஹரீஷ் அந்த தலைவனையும் புட்பாலை போல ஓங்கி ஒரு உதை விட்டான் அதன் வேகம் தாங்க முடியாமல் காற்றில் பறந்த அந்த தலைவன் சுவற்றில் மோதி கீழே விழுந்தான் இது எல்லாமே சில நிமிடங்களில் நடந்து முடிந்திருக்க அங்கிருந்தவர்கள் கண்ணிமைக்கு கூட மறந்து அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்தார்கள் இனி மிச்சம் நீ மட்டும்தான் நின்றிருந்த ஒருவனிடம் சொன்னான் ஹரீஷ் அந்த ஆளிடம் துப்பாக்கி இருந்தாலும் அவனுடைய கைகள் நடுங்கிக் கொண்டிருந்தது ஹரீஷ் ஹரிஷ் அவனுடைய கூட்டத்தை மொத்தமாக அடித்து துவம்சம் செய்ததை பார்த்து மனதளவில் அவன் சோர்ந்து போயிருந்தான் ஏன் உன் கை இப்படி நடுங்குது உன்னால் துப்பாக்கியை நேராக பிடிக்க முடியலையா எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் கேட்ட ஹரீஷ் அவனை நோக்கி மெதுவாக நடந்தான் என் பக்கத்தில் வராத அப்புறம் நான் சுட்டுருவேன் அவன் சொல்ல சுடு தாராளமாக சுடு எனக்கு ஒன்றும் பயம் இல்லை சொல்லிக்கொண்டே ஹரீஷ் முன்னால் வந்தான் இதான் இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங் ஒழுங்கு மரியாதை அங்கே நில்லு அவன் கத்த அதை அலட்சியப்படுத்திய ஹரீஷ் மேலும் முன்னேறினான் அதை பார்த்து பயந்தவன் இப்போது ஹரிஷை குறிவைப்பதை விட்டுவிட்டு அங்கிருந்த ஹாஸ்டேஜஸை பார்த்து துப்பாக்கியை திருப்பினான் அந்த துப்பாக்கி ஒரு சிறுமியை குறிவைப்பதை பார்த்த ஹரிஷ் அதன் ஆபத்தை உணர்ந்து திடுக்கிட்டான் டெய் வேண்டாம் நில்லு நான் சொல்லதை கேளு துப்பாக்கி என்னோட பக்கமாக திருப்பு நடப்பதை நிறுத்தி லேசான பதட்டத்துடன் சொன்னான் ஹரீஷ் எல்லோருடைய இதயமும் திக் திக் என்று அடித்து கொள்ள எதுவும் தெரியாத அந்த சின்ன குழந்தை அதன் அம்மாவின் அருகில் அமைதியாக படுத்திருந்தது அங்கே கீழே விழுந்து கிடந்த ஹரீஷ் தனது இடுப்பு பக்கம் ஏதோ எரிவது போல உணர்ந்தான் ஹரீஷ் உனக்குன்னா அவளையே கயல்விழி கத்திக்கொண்டே அவனை நோக்கி ஓடி வந்தாள் அந்த கொள்ளைக்காரன் பதட்டத்தில் குழந்தையை நோக்கி சுட்டவுடன் ஹரீஷ் கண்ணிமைக்கும் நேரத்தில் குறுக்கே பாய்ந்திருந்தான் ஆழ்ந்த மூச்சை எடுத்துவிட்டு தன்னை சமாளித்துக் கொண்டவன் கயில்விழியின் கையை பிடித்து மெதுவாக எழுந்து நின்றான் என்னதான சுடுன்னு சொன்ன நீ எதுக்கு வேற ஒருத்தரை பார்த்து சுட்ட கோபமாக கேட்ட ஹரீஷ் ஒரு துப்பாக்கியை குறிப்பாத்தூட தெரியல நீ எல்லாம் ஒரு கொள்ளக்காரனா என்று அவன் மீது எரிந்து விழுந்தான் ஹரீஷ் என்ன பண்ற கத்திய கயில்விழிக்கு துப்பாக்கி வைத்திருப்பவனின் கவனத்தை திசை திருப்பவும் வேறு யாரும் காயப்படாமல் இருக்கவும் தான் ஹரிஷ் இதை செய்கிறான் என்பது புரிந்தது நீ ஏன் துப்பாக்கியை கீழே வச்சுட்டு ஒரு தைரியமான ஆளா என் கூட சண்டை போடக்கூடாது ஹரிஷ் கேலியாக அவனை பார்த்து கேட்டான் வாயமூடு டென்ஷனான அந்த கொள்ளைக்காரன் அவனையும் அறியாமல் இரண்டாவது முறையாக துப்பாக்கியின் விசையை இழுத்தான் ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த ஷாட் யாரையும் காயப்படுத்தாமல் குறி தப்பியது ஏற்கனவே உனக்கு அந்த துப்பாக்கியை கரெக்டாக பிடிக்க தெரியல தீபாவளி துப்பாக்கி மாதிரி சத்துக்கு சுட்டுக்கிட்டு இருக்க இது வரைக்கும் எந்த உயிரும் போகாததால் உங்களுக்கு தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது சப்போஸ் அந்த பையனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சரியம் வச்சுக்கோ அப்புறம் காலம் ஃபுல்லாக ஜெயில்தான் எதுவாக இருந்தாலும் யோசித்து முடிவிடு ஹரிஷ் முடிந்தவரை பொறுமையாக எடுத்து கூறினான் என்னது பேசிக்கலாமா பேசுறதுக்கெல்லாம் நீ எதுவுமே இல்லை நீ அசையாமல் அங்கேயே நிற்க போகிற நாங்கள் எல்லோரும் இங்கேருந்து தப்பிக்க போகிறோம் இன்னொரு அடி எடுத்து வச்சேன்னா அவ்வளோதான் சின்ன பையனு கூட பார்க்க மாட்டேன் ஹரிஷின் கண்களில் பயத்தை பார்த்த அந்த கொள்ளைக்காரனுக்கு கொஞ்சம் தைரியம் வந்திருந்தது டேய் எல்லாம் எந்திரிங்கடா நாம் இங்கிருந்து உடனே கிளம்பி ஆகணும் அவன் கத்த கீழே கிடந்த கொள்ளைக்காரர்கள் ஒவ்வொருவராய் கஷ்டப்பட்டு எழுந்து நின்றார்கள் ஹரிஷுக்கு பக்கத்தில் எழுந்து நின்றவன் கீழே கிடந்த துப்பாக்கியை எடுத்து அவனுடைய பின்னந்தலையில் ஓங்கி அடித்தான் ஹரிஷ் திரும்பி பார்க்க மறுபடியும் அடித்தவன் தேவையில்லாத விஷயத்தில் தலையிட்டா கடைசிலே தான் கிடைக்கும் என்று அவனை காலால் உதைத்துவிட்டு சென்றான் ஹரிஷின் தலையில் இருந்து ரத்தம் வழிந்தது ஆனால் அவனது உடம்பு ஸ்ட்ராங்காக இருந்ததால் அவனால் அந்த வலியை தாங்கிக் கொள்ள முடிந்தது இப்போது அந்த கொள்ளை கூட்டத்தின் தலைவன் தன் ஆட்களிடம் திரும்பி நீங்கள் எல்லாரும் போய் உள்ளே இருக்க பணத்தை அள்ளி பையில் போட்டுட்டு வாங்க எப்படியும் லாக்கர் சாவி அந்த மேனேஜர் வாங்கிட்டு தான் இருக்கும் அவன் பாக்கெட்டை செக் பண்ணி எடுத்துட்டு போங்க என்று ஆர்டர் போட்டான் சில நிமிடங்கள் கழிய அவர்கள் ஐந்து பேரும் ஐந்து பைகள் நிறைய பணத்தை திணித்து கொண்டு வந்தனர் துப்பாக்கி வைத்திருந்தவன் அந்த சிறுவனை முன்னால் பிடித்து தள்ளி கொண்டு போக தலைவனோடு சேர்த்து அந்த கொள்ளைக்காரர்கள் அவனுக்கு பின்னால் நடக்க முடியாமல் நடந்து வெளியேறினார்கள் மற்றவர்கள் நிம்மதி பெருமூச்சு விட ஐயோ என் பையனை கடந்திட்டு போகிறாங்க யாராச்சும் காப்பாத்துங்களேன் என்று அந்த சிறுவனின் தந்தை பரிதாபமாக கத்தினார் ஹரிஷுக்கும் கயல்விழிக்கும் இந்த பிரச்சனை இன்னும் முடியவில்லை என்பது புரிந்தது ஹரிஷ் நீ நல்லா இருக்கியா கைல்விழி கவலையுடன் கேட்டாள் நான் நல்லாதான் இருக்கேன் பதில் சொன்னவன் தனது சட்டையில் இருந்து கொஞ்சம் துணியை கிழித்து கட்டி தலையில் வந்த ரத்தத்தை நிறுத்தினான் கயல் டைம் வேஸ்ட் பண்ணாமல் நாம் அவங்கள துரத்திட்டு போனோம் அப்போ தான் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியும் யோசனையுடன் சொன்ன ஹரீஷ் அங்கிருந்த பேங்க் ஸ்டாஃப்ஸை திரும்பி பார்த்தான் எல்லாரும் என்ன அப்படியே நிற்கிறீங்க உடனே உங்கள் மேனேஜரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக ஏற்பாடு பண்ணுங்க என்று சொல்ல அப்போதுதான் சுயநினைவுக்கு வந்தவர்கள் அந்த மேனேஜரை தூக்கி கொண்டு காருக்கு ஓடினார்கள் ஹரீஷ் அந்த கொள்ளக்காரனுங்களை நான் பார்த்துக்கிறேன் நீ முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போ கயல்விழி அக்கறையுடன் கூறினாள் நான் தான் சொல்றேன் கயல் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல நீ வா போலாம் என்றவன் வேகமாக கதவை நோக்கி நடந்தான் அதற்குள் ட்ரேயில் இருந்த தன் போனையும் ஹரீஷின் போனையும் எடுத்த கயல்விழி தன்னுடைய ஸ்டேஷனுக்கு போன் அடித்தாள் ஒரு கொள்ளக்கார கும்பல் பேங்க்ல கொள்ளையடிச்சுட்டு அங்கிருந்து ஒரு சின்ன பையனையும் கடத்திட்டு போயிட்டாங்க தகவல் தெரிவித்தவள் தான் இருக்கும் லொகேஷனை ஷேர் செய்தாள் காரை எடுத்த ஹரிஷ் அதில் கயல் உட்கார்ந்தவுடன் ஜெட் வேகத்தில் பறக்க விட்டான் ஹரிஷ் அந்த பையன் ரொம்ப சின்னதாக இருந்தான் நாம் அவனை காப்பாற்றினாலும் இது அவனை மனசளவில் பாதிச்சிருமோன்னு பயமாக இருக்குது கயல் கவலையுடன் சொன்னாள் எனக்கு புரியுது கையல் எப்படி இருந்தாலும் போலீஸ் அவங்கள ஃபாலோ பண்ணுன்னு பயந்துருப்பானுங்க அதனால தான் ஒரு பணைய கைதியை யூஸ் பண்ணி தப்பிக்க நினச்சி அந்த பையனையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க ஹரிஷ் நிதானமாக சொன்னான் கயல் நீ உடனே கண்ட்ரோல் ரூமுக்கு கால் பண்ணி அந்த கொள்ளக்காரங்க போகிற வழியில் இருக்க சிசிடிவி கேமராலாம் மானிட்டர் பண்ண சொல்லு அதே மாதிரி நமக்கு ஹெல்ப் பண்ணவும் சீக்கிரமாக பேக்கப் வந்தாகணும் இல்லாட்டி அந்த பையனை காப்பாற்ற முடியுமான பயமாக இருக்குது ஹரீஷ் உத்தரவிடுவது போல கூற எனக்கு தெரியும் ஹரிஷ் நான் ஒரு ஏசி பிங்கிறதையே நீ மறந்துட்டேன்னு நினைக்கிறேன் கடுப்பாக சொன்னவள் அவன் சொன்னதை அப்படியே செய்தாள் அதே நேரத்தில் அவர்களுக்கு கொஞ்சம் முன்னால் காரில் சென்று கொண்டிருந்த கொள்ளைக்காரர்கள் தாங்கள் தப்பித்து விட்டதாக நினைத்து சந்தோஷப்பட்டார்கள் அப்பாடா எப்படியோ நாம நினச்ச மாதிரியே பணத்தை அடிச்சிட்டோம் ஒருவன் உற்சாகமாக கத்தினாள் புல்ஷிட் நான் இன்னும் நிறைய கிடைக்கும்னு கணக்கு போட்டேன் இவ்வளோ பெரிய பேங்கில் ஜஸ்ட்டு பத்து கோடி ரூபா கூட இருக்காதுன்னு யார் நினச்சா அந்த கூட்டத்தின் தலைவன் கசப்புடன் சொன்னான் ஏற்கனவே ஹரீஷ் விட்ட உதயால் அவனுக்கு உடம்பெல்லாம் வலித்தது ஆமாண்ணே இதில் இடையில அந்த போலீஸ்காரி வேற அவள் அடித்த வேகத்தில் எனக்கு அடி வயரெல்லாம் கலங்கி போச்சு அநேகமாக அவள் கராத்தில் பிளாக் பெல்ட்டுன்னு நினைக்கிறேன் பயிற்றை பிடித்தபடி ஒருவன் கூறினான் அந்த இன்னொருத்த மட்டும் என்னவா பார்க்க தான் ஒன்றும் தெரியாத புல்ல பூச்சி மாதிரி இருந்தான் அவன் அடியில் எனக்கெல்லாம் பாதி உயிரே போயிடுச்சு ஒரு செகண்ட் செத்து சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்துட்டேன் அவெல்லாம் மனுஷனால் வேறு ஏதாவது எனக்கு தெரியல இன்னொருவன் வாய்விட்டு புலம்பினான் அப்போது காரை ஓட்டி கொண்டு இருந்தவன் எதேச்சையாக பின் கண்ணாடியை பார்க்க அவனது முகம் பேயரைந்தது போல மாறியது அண்ணா யாரோ நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க அதை பார்த்தா பேங்க்கில் நம்மளை அடித்த பையன் மாதிரி தெரியுது கூட அந்த போலீஸ்காரி வேற வரா அவன் சொல்லவும் மற்றவர்கள் திகிலடைந்தார்கள் அப்படின்னா அந்த குண்டு அவன் மேலே படலையா இதுல நான் வேற அவன் தலையிலேயே நல்ல அடித்தேன்னு அதெல்லாம் மீறி எப்படி அவனால் கார் ஓட்டிட்டு வர முடியுது இன்னொருவன் நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் கேட்டான் இப்போ எதுக்கு எல்லாரும் பயப்படுறீங்க ரெண்டு பேர் தானே வராங்க எல்லாரும் நல்ல சீட்டை பிடிச்சிட்டு உட்காந்துக்கோங்க நீ காரை வேகமா ஓட்டுறா இன்னைக்கு நாமளும் அவங்களான்னு பாத்திரலாம் அந்த தலைவன் அலட்சியமாக சொன்னான் தன்னுடைய ஆட்கள் தைரியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவன் அப்படி கூறினாலும் அவனுடைய மனதிற்குள்ளும் கலக்கம் இருக்கத்தான் செய்தது அவன் துப்பாக்கியில் குண்டடி வாங்கினதை நான் என் கண்ணால் பார்த்தேன் பத்தாததுக்கு தலையில் வேறு அடிபட்டு ரத்தம் வந்துச்சு அப்புறமும் எப்படி சாதாரணமாக வர முடியும் என்ற கேள்வி அவனுக்குள் எழுந்தது ஒருவேளை நாம் மாட்டிக்கிட்டால் என்ன பண்ணுறது அவனை எப்படி கொல்ல போகிறோம் திடீரென ஒருவன் கேட்டான் நாம் யாரையும் கொல்ல போகிறதில்ல நான் ஏற்கனவே சொன்னதை நீங்கள் எல்லாரும் மறந்துட்டீங்களா தலைவன் கோபமாக பதில் சொன்னான் ஒருவேளை அந்த பையன் சண்டை போட வந்தாலும் நம்மக்கிட்ட ஒரு ட்ரம் கார்டு இருக்குது முன்னாடி மாதிரியே இந்த சின்ன பையனை காமிச்சு நாம் ஈஸியாக தப்பிச்சிடலாம் தலைவன் சொல்ல அவர்கள் சரி என்று தலையாட்டினார்கள் அதே நேரத்தில் ஹரீஷும் விழியும் அந்த காரை விடாமல் பின்தொடர்ந்தார்கள் ஹரீஷ் ஃபாஸ்ட் அவுட்டு நாம் அந்த காரை மிஸ் பண்ணிடக்கூடாது கைல் விழியை அவசரப்படுத்தினாள் கண்டிப்பாக நாம் அவங்கள மிஸ் பண்ண மாட்டோம் நீ கவலையே படாத காரின் வேகத்தை அதிகப்படுத்திய ஹரீஷ் உறுதியாக சொன்னார் விழிக்கு அவருடைய காரை பார்க்க ஆச்சரியமாக இருந்தது அந்த கொள்ளைக்காரர்கள் பேங்கில் அடித்து கொண்டு செல்லும் பணத்தை விட இந்த காரின் விலை அதிகமாக இருக்கும் ஆனால் அதை பற்றி ஹரீஷிடம் கேட்பதற்கு இது சுச்சுவேஷன் இல்லை என்பதால் அவள் அமைதியாக இருந்தாள் அவங்க கடற்கரைக்கு பக்கமாக போறாங்க அப்படின்னா போட்டில் ஏறி தப்பிச்சு போறதான் அவங்க பிளானாக இருக்கலாம் கூறிய ஹரீஷ் கயல் நாம மெரினா கிட்ட போறோம்னு சொல்லி பின்னாடி வர உனோட டீம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடு என்று அவளிடம் சொன்னான் அதற்கு கயல் விழியும் சரி என்று தலையாட்டினாள் நம்மளால் ரெண்டு நிமிஷத்தில் அவங்கள பிடிச்சிட முடியும் ஆனால் அந்த காரில் இருக்க குட்டி பயணம் நினைச்சாதான் தான் எனக்கு யோசனையாக இருக்குது இந்த முறை ஹரீஷின் குரல் கவலையுடன் ஒலித்தது அப்போது அவனுடைய இடுப்பு பகுதியில் தெரிந்த ரத்த கரையை பார்த்த கையல் எப்படி ஹரீஷ் சமாளிக்கிற இதை பார்த்தாவே ரொம்ப பெரிய காயம் மாதிரி தெரியுது என்று கேட்டாள் அது ஒன்றும் அவ்வளோ சீரியஸ்லாம் இல்லை இன்னும் கொஞ்ச நேரம்தான் என்னால் தாங்கிக்க முடியும் ஹரீஷ் சாதாரணமாக சொன்னான் இதை கேட்கறதுக்கு கரெக்டான டைமானு என்னன்னு தெரியல ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் நீ நினச்சிருந்தால் அந்த புல்லட்டை தடுத்துருக்க முடியும் ஆனால் ஆபத்துன்னு தெரிஞ்சு நீயா போய் ஏன் அந்த புல்லட்டை ஓமேல வாங்கிக்கிட்ட கயல் கேட்க ஹரீஷ் அதற்கு எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான் கயலுக்கு அதை எப்படி எடுத்துக்கொள்வதென்று தெரியவில்லை அவன் முன்னால் சென்ற கொள்ளைக்காரர்களின் வண்டியை மிஸ் பண்ணிவிடாமல் காரை ஓட்டுவதில் கவனமாக இருந்தான் சடனாக அந்த கார் பிரேக் போட்டு நிற்கவும் ஹரீஷும் தன்னுடைய காரை நிறுத்தினான் அப்பொழுது காரின் டேஷ்போர்டில் இருந்த அந்த வளையல் அவன் கண்ணில் பட அதை எடுத்து பாக்கெட்டுக்குள் போட்டுக்கொண்ட ஹரிஷ் வேகமாக காரில் இருந்து குதித்தான் இன்னொரு பக்க கதவை திறந்து கொண்டு கையில்விழியும் கீழே இறங்கினாள் காரை விட்டு இறங்கியதும் வேகமாக ஓட முயற்சித்த அந்த கொள்ளைக்காரர்கள் திடீரென்று நின்று திரும்பி அவர்கள் இருவரையும் கொலை வெறியோடு முறைத்தார்கள் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் இல்லைனா நாங்கள் எப்போவோ பணத்தை அடிச்சுட்டு எஸ்கேப் போயிருப்போம் இந்நேரம் ஜாலியாக உட்காந்து அதை எண்ணிக்கிட்டு இருந்திருப்போம் இன்னொருவன் கடுப்பாக சொல்ல இப்போ மட்டும் என்ன இவங்களை கொண்டுட்டு நாம் பணத்தை எண்ணலாமே என்று அவர்களின் தலைவன் நக்கலாக கூறினான் ஒழுங்காக உங்கள் வெப்பன்ஸ் எல்லாம் கீழே போட்டுட்டு அந்த பையனை எங்ககிட்ட அனுப்பி வைங்க இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங் கயல்வெளி அவர்களை எச்சரித்தாள் பர்றா இப்போ கூட ஏசிபி மேடம் என்னமா மிரட்டுறாங்க எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது சும்மா இந்த பையனை காட்டி உங்ககிட்ட விளையாடுறோன்னு நினச்சிங்களா எங்களை பற்றி தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சிங்க அப்புறம் இந்த பையனோட அப்பனுக்கு நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும் அந்த தலைவன் கிண்டலாக சொன்னான் போயும் போயும் ஒரு குழந்தைய பணையமா வச்சு தப்பிக்க நினைக்கிறீங்க இதான் உங்க வீரமா கயல் அவர்களை உசுப்பேற்றும் விதமாக கேட்டாள் அவளுடைய தோளில் தட்டி சைகை காண்பித்து மெதுவாக ஒரு அடி முன்னால் எடுத்து வைத்தான் நிஜந்தான் கயல் இவனுங்க உண்மையிலேயே பெரிய தைரிய சலிங்குதான் இல்லாட்டி ஒரு சின்ன பையனை வச்சு அவங்க உயிரை காப்பாற்றிக்க நினைப்பாங்களா ஹரீஷ் அவனுடைய பங்குக்கு சொல்ல அந்த கொள்ளைக்காரர்களின் முகம் கோபத்தில் சிவந்தது நீ பேசாத உன்னால்தான் இத்தனை பிரச்சனையும் அந்த தலைவன் ஆக்ரோஷமாக கத்தினான் சில வருடங்களாக அவர்கள் நிறைய கொள்ளை சம்பவம் செய்திருக்கிறார்கள் இதுவரை ஒரு தடவை கூட தோற்றதில்லை இந்த முறைதான் ஹரிஷ் மொத்தமாக குட்டையை குழப்பி விட்டான் அந்த ஆத்திரம் அவர்கள் ஒவ்வொருவரின் முகத்திலும் வெளிப்படையாக தெரிந்தது உங்களுக்கு அப்படி கண்டிப்பாக ஒரு ஹாஸ்டேஜ் தான் வேணும்னா அந்த பையனை விட்டுட்டு என்னை கூட்டிட்டு போங்க உங்க லெவலுக்கு ஒரு சின்ன குழந்தைய வச்சு உயிர் தப்பிக்க நினைக்கிறத பார்க்கவே கேவலமா இருக்கு என்றான் இந்த முறை ஹரிஷின் திட்டம் நன்றாகவே வேலை செய்தது அவன் சொன்னதை கேட்டு கயல் விழி அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள் ஓ நீ அப்படி வரியா டேய் அதான் சார் ரொம்ப ஆசைப்படுறாருல அவரையே நாம் துணைக்கு கூட்டிகிட்டு போயிடுவோம் தன்னுடைய ஆட்களை பார்த்து கண்ணடித்து சொன்ன அந்த தலைவன் ஹரிஷிடம் திரும்பி இப்போ நீ என்ன பண்ணுற ரெண்டியும் தலைக்கு மேலே தூக்கிட்டு மெதுவாக இந்த பக்கம் வர ஏதாவது ஹீரோ வேலைலாம் பார்க்கணும்னு நினச்ச அப்புறம் இங்கிருந்து நீங்கள் மூணு பேருமே உயிரோட போக முடியாது என்று தன்னுடைய துப்பாக்கியை காட்டி மிரட்டினான் ஹரிஷ் எதுவும் பேசாமல் அவன் சொன்னது போலவே கைகளை மேலே தூக்கி கொண்டு மெதுவாக அந்த கூட்டத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினான் கை ரெண்டையும் தலைக்கு மேலே தூக்கிட்டு மெதுவாக இந்த பக்கம் வர ஏதாவது ஹீரோ வேலைலாம் பார்க்கணும்னு நினச்ச அப்புறம் இங்கிருந்து நீங்கள் மூணு பேருமே உயிரோட போக முடியாது என்று தன்னுடைய துப்பாக்கியை காட்டி மிரட்டினான் ஹரிஷ் எதுவும் பேசாமல் அவன் சொன்னது போலவே கைகளை மேலே தூக்கி கொண்டு மெதுவாக அந்த கூட்டத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினான் ஹரிஷ் உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு ஏன் இப்படி பண்ற கயல்விழி தன்னையும் மீறி கத்தினாள் கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் ஒரு சின்ன பெண்ணிற்காக குண்டடிப்பட்டவன் இப்போது இன்னொரு குழந்தைக்காக தன்னுடைய உயிரையே பணயம் வைப்பான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை ஹரிஷ் அவர்கள் அருகில் வரும் வரை பொறுமையாக இருந்த அந்த கொள்ளைக்காரர்கள் அதன் பிறகு சிறுவனை கயில்விழியிடம் தள்ளிவிட்டனர் இப்போது ஹரிஷுக்கும் அந்த கூட்டத்திற்கும் இடையில் சில அடிகள் தூரம்தான் தொலைவு இருந்தது கொள்ளை கூட்ட தலைவனின் மூளையில் வேறொரு திட்டம் ஓடிக்கொண்டிருந்தது ஹரிஷ் பக்கத்தில் வந்ததும் அவர்கள் அந்த சிறுவனை தள்ளிவிட அவன் கைவிழியிடம் ஓடி வந்தான் சீக்கிரமாடா தலைவன் ஹரிஷை பார்த்து கத்த கவலைப்படாதீங்க நான் எந்த வெப்பன்ஸும் எடுத்துட்டு வரல சொன்ன ஹரிஷ் அவனை நோக்கி தொடர்ந்து நடந்து சென்றான் கயல் பதட்டமாக அவனை பார்த்து கொண்டு இருக்க கொள்ளை கூட்ட தலைவன் துப்பாக்கியால் சுட மின்னல் வேகத்தில் அதிலிருந்து நகர்ந்த ஹரிஷ் தன் காலை உயர்த்தி அந்த தலைவனின் நெஞ்சில் உதைத்தான் அடி வாங்கியவன் ஏரில் டைவடித்து கொஞ்ச தூரம் தள்ளி கீழே விழ கொள்ளைக்கார கூட்டம் அதை அதிர்ச்சியுடன் பார்த்தது ஆனால் இந்த முறை அந்த கூட்டம் ஹரிஷுடன் சண்டை போட தயாராக இல்லை அவர்கள் ஏற்கனவே அவனுடைய சக்தியைப் பற்றி அறிந்திருந்தனர் அதனால் வேகமாக சென்று தங்களுடைய தலைவனை எழுப்பிக் கொண்டு கடலை பார்த்து ஓடினர் அதற்குள் அந்த படகும் அவர்கள் அருகில் வந்துவிட எல்லோரும் அவசர அவசரமாக அதில் ஏறிக்கொண்டார்கள் ஹரிஷால் அவர்களை துரத்த முடியவில்லை கொள்ளைக்கார தலைவனை அடிப்பதற்காக காலை மின்னல் வேகத்தில் உயர்த்தியதில் அவனுக்கு அடிப்பட்ட இடங்களில் இருந்து ரத்தம் வர தொடங்கியிருந்தது அவனுடைய தலையிலும் இடுப்பிலும் இருந்து ரத்தம் வெளியேற கயல் அந்த சிறுவனையும் அழைத்து கொண்டு ஓடி வந்தாள் ஹரிஷ் கீழே படுத்து நல்ல மூச்சு விடு அப்படிதான் கொஞ்சம் ரிலாக்ஸ் என்றவள் பாக்கெட்டில் இருந்த கட்சி எடுத்து அவனுடைய தலையில் இருந்த ரத்தம் வராமல் அழுத்தி பிடித்தாள் நமக்கு சீக்கிரமா ஹெல்ப் வந்துடும் என்று அவனுக்கு தைரியம் அளித்தவள் ஏதாவது வண்டி வருகிறதா என்று எட்டி எட்டி பார்த்தாள் பரவாயில்ல அவங்க வரும்போது வரட்டும் நான் இருக்க ஹரிஷ் அந்த நிலைமையிலும் சாதாரணமாக சொன்னான் இந்த ரிஸ்க்ல ஒன்னையும் இழுத்து விட்டதுக்கு ரொம்ப சாரி என்று வருத்தத்துடன் சொன்னாள் கயல்விழி அவள் ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் இருந்தாலும் இன்றைக்கு அவளுடைய வேலையை ஹரீஷ் செய்திருக்கிறான் அது அவளுக்கு குற்ற உணர்ச்சியை தந்தது நீ எதுக்கு இவ்வளோ ஃபீல் பண்ற யாரும் என்னை கட்டாயப்படுத்தி இங்கே கூட்டிகிட்டு வரல நானாதான் விருப்பப்பட்டு வந்தேன் இதில் நீ வருத்தப்படுறதுக்கு எதுவுமே இல்லை தன் அருகில் மண்டி போட்டு உட்கார்ந்திருந்த கயலின் கைகளை தட்டி கொடுத்து ஆறுதலாக சொன்னவன் ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம் அவங்களை கண்ணு முன்னாடியே தப்பிக்க விட்டுட்டோமே இப்போ என்ன செய்ய போறோம் என்று சோகமாக கேட்டான் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் இப்போ முதல்ல உனக்கு தான் உதவி தேவை நான் பேங்க்கு கால் பண்ணி இந்த பையன் நல்லா இருக்கான்னு இன்ஃபார்ம் பண்ணுறேன் பாவம் இவனோட அப்பா அங்கே கதறிக்கிட்டு இருந்தாரு கூறிய கயல்விழி தன்னுடைய ஃபோனை எடுத்து பேங்க்குக்கு தகவல் சொல்லிவிட்டு வைத்தாள் ஆமாம் ஆண்டி சொல்கிறதான் சரி என்னை பேங்க்கு அனுப்புங்க அங்குல ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க அப்போதுதான் அழுகையை நிறுத்தி இருந்த அந்த சிறுவன் திடீரென சொல்லவும் அவர்கள் இருவரும் ஆச்சரியத்துடன் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர் சரிடா பெரிய மனுஷா அந்த பையனின் கன்னத்தை கிள்ளி கயல்விழி சொல்ல ஹரிஷின் முகத்தில் சின்னதாக சிரிப்பு வந்தது அப்போது ஒரு வழியாக சைரன் சத்தம் கேட்க அவர்கள் முகங்களில் ஒரு ஆஸ்வாசம் தெரிந்தது போலீஸும் ஆம்புலன்ஸும் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் நீ உடனே அவனை பேங்க்கு கூட்டிகிட்டு போ ஹரீஷ் கைல்வெளியை அவசரப்படுத்தினார் பரவாயில்ல அங்கிள் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன் இப்போ நீங்கள் தான் விட எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இருக்கீங்க அந்த சிறுவன் சொல்லவும் கைல்வெளி பாராட்டும் விதமாக அவனுடைய தோளில் தட்டி கொடுத்தாள் நீங்கள் ரெண்டு பேருமே கவலைப்படாதீங்க டேய் குட்டிப்பையா நான் உன்னை போலீஸ் காரில் அனுப்பி வைக்கிறேன் அவங்க பத்திரமா கூட்டிகிட்டு போய் உன் அப்பா கிட்ட விட்டுருவாங்க என்ன ஓகேவா கைல் விழி கேட்க அந்த பையன் வேகமாக தலையாட்டினான் எல்லாவற்றையும் விட ஹரிஷுக்கு பட்டிருந்த துப்பாக்கி காயத்தை நினைத்துதான் அவளுக்கு ரொம்ப பயமாக இருந்தது அப்போது போலீஸ் போர்ஸ் அங்கு வந்திருக்க அதிலிருந்து குதித்த சில போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ஜாகிரதை உணர்வுடன் அவர்களை நெருங்கி வந்தனர் ஹலோ மேடம் அங்கே ஏதாவது பிரச்சனையா அந்த கொளக்கரனுங்க எங்க ஒருவன் சத்தமாக சுற்றுமுற்றும் பார்த்தபடி கத்தி கேட்டான் நீங்கள் இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி வந்திருந்தால் அவங்களை ஈஸியாக பிடிச்சிருக்கலாம் கால் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு இதான் நீங்கள் வர டைமா கயலின் குரலில் ஒரு கோபம் தெரிந்தது சாரி மேம் நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக தான் வந்தோம் இப்படி அந்த கொள்ளக்காரங்க தப்பிச்சு போவாங்க நாங்களும் எதிர்பார்க்கல பக்கத்தில் வந்து அவளுக்கு சல்யூட் அடித்தவர்கள் மெதுவாக கூறினார்கள் சரி தம்பி நீ உங்களோட போ உங்கள் அப்பா அங்கே உனக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பாரு கயல் சொல்ல தலையாட்டிய அந்த சிறுவன் மறக்காமல் ஹரிஷுக்கும் பாய் காட்டி விட்டு கிளம்பினான் நீங்களே வந்துட்டீங்க அந்த ஆம்புலன்ஸ் எங்க இன்னும் வரல கேட்டவள் ஒரு எமர்ஜென்சி மெடிக்கல் டீம் தங்களை நோக்கி ஓடி வருவதை கண்டாள் உண்மையை சொல்லப்போனா எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை எனக்கு இன்னும் ஏகப்பட்ட வேலை இருக்கு கயல் மெதுவாக எழுந்து உட்கார்ந்த ஹரிஷ் எரிச்சலுடன் சொன்னான் அதை கேட்டு கயல் விழிக்கு இன்னும் கோபம் அதிகமானது அவனை ஓங்கி ஒரு அறை வைக்கலாமா என்று நினைத்தாள் முதல்ல உன்னோட ஹெல்த் ரொம்ப முக்கியம் ஹரிஷ் அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே அவள் பொறுமையை இழுத்து பிடித்து கொண்டு சொன்னாள் எதையும் உடனே பார்த்தாதான் பிரச்சனை சின்னதாக இருக்கும்போதே சரி பண்ண முடியும் அது பெருசாச்சுன்னா க்யூர் பண்ணுறது கஷ்டம் கயல்விழி அட்வைஸ் செய்ய நீ என்ன சொன்னாலும் எனக்கு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு விருப்பமே இல்லை ஹரீஷ் சின்ன குழந்தை போல பிடிவாதம் பிடித்தான் அப்போது அவர்களிடம் வந்த ஒரு லேடி டாக்டர் நான் இவருக்கு என்னாச்சுன்னு பார்க்குறேன் அதுக்கு முன்னாடி ஒரு ஆம்புலன்ஸை கூட்டிகிட்டு போயிடலாம் என்று சொல்ல கயல்விழியும் தலையசைத்தாள் ஆம்புலன்ஸில் வைத்து அவனுடைய காயங்களை பரிசோதித்த அந்த டாக்டர் அதிர்ச்சியின் உச்சத்திற்கு சென்றாள் உண்மையிலேயே நீங்கள் ரொம்ப லக்கி தான் புல்லட் உங்க உடம்புக்குள்ள போகாம உரசிட்டு போயிருக்கு அந்த காயத்தை கிளீன் செய்தபடி அவள் ஆச்சரியமாக கூறினாள் அதன் பிறகு அவனுடைய தலையில் இருந்த காயத்தை ஆராய்ந்து பார்த்தவள் தலையில நல்ல ஆழமாவே காயமாயிருக்கு ஆனா உங்களோட ஆக்டிவிட்டிஸை பார்த்தா மூளையில எந்த பாதிப்பு இருக்கிற மாதிரி தெரியல கிரேட் என்றாள் அதைத்தான் நானும் அப்ப இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் டாக்டர் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை நான் கண்டிப்பா ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டேன் ஹரீஷ் கிளிப்பிள்ளை போல சொன்னதையே சொன்னான் ஹரீஷ் நீ என்ன குழந்தையா ஊசி போட பயப்படுற குழந்தை மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிற அதை நாம் முடிவெடுக்கக்கூடாது டாக்டர் சொல்லட்டும் கயல் அவனை மிரட்டுவது போல கூறினாள் என்னால் இங்கேயே தையல் போட்டு காயம் ஆடுறதுக்கு கொஞ்சம் ஆன்டிபயோட்டிக்ஸ் டேப்லெட் கொடுக்க முடியும் ஆனால் உள்ள இன்டர்னல் ஆர்கன்ஸ் ஏதாவது பாதிப்பு இருக்கான்னு ஹாஸ்பிட்டல் போய் அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸை வச்சு செக் பண்ணி தான் தெரியும் என்னை கேட்டால் நான் அதுக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் என்றாள் அந்த டாக்டர் எனக்கு ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னா நானே ஹாஸ்பிட்டல் போக போகிறேன் பட் இப்போ அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை நான் ஹாஸ்பிட்டல் போய் பெரிய பெரிய கட்டெல்லாம் போட்டுட்டு போனா என் ஒய்ஃப் பயந்துருவா அவளுக்கு என்னால பதிலே சொல்ல முடியாது ஹரீஷ் சிரித்து கொண்டே சொன்னான் கையில் விழிக்க அவனுடைய பிடிவாதத்திற்கான காரணம் புரிந்தது ஓ இதான் அவனோட பிரச்சனையா நீ வேணா இன்னைக்கு ஒரு நைட் என் வீட்ல தங்கிக்கோ எப்படி இருந்தாலும் யாராவது ஒருத்தர் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அது நானா இருந்துட்டு போறேன் கயல் அக்கறையுடன் கூறினாள் ஹரீஷ் அதை மறுத்து எதுவும் பேசவில்லை எப்படி இருந்தாலும் இவ்வளவு காயத்தோடு அவனால் வீட்டுக்கு போக முடியாது அடுத்த கொஞ்ச நேரத்தில் அந்த லேடி டாக்டர் அவளுடைய வேலையை முடிக்க ஹரிஷ் ஆம்புலன்ஸில் இருந்து கீழே இறங்கினான் அந்த மெடிக்கல் டீமுக்கு நன்றி சொன்ன இருவரும் மெதுவாக அவர்கள் வந்த காரை நோக்கி நடந்தார்கள் ஹரீஷ் டிரைவர் சீட்டில் உட்கார போக கயல்வெளி அதை தடுத்தாள் இந்த கண்டிஷன்ல உன்னை டிரைவ் பண்ண விடுவேன் நினைச்சியா சொன்னவள் அவனை பேசஞ்சர் சைட்டில் உட்கார வைத்துவிட்டு காரை ஸ்டார்ட் செய்தாள் அரை மணி நேரத்தில் அவர்கள் கயல்வெளியின் வீட்டை அடைய அங்கிருந்த சோஃபாவை சுட்டி காட்டியவள் அவனுக்கான மாத்திரைகளை எடுத்துக் கொடுத்தாள் அப்போது ஹரிஷின் போன் அடிக்க அவன் அதை எடுக்காமல் தவிர்த்தான் அவனுக்கு எதிரில் அமர்ந்த கைல்விழி கார்ல போகும்போது நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன் இதுவரைக்கும் அதுக்கு பதிலே வரல ஹரிஷ் என்று ஒரு ஷார்ப்பான பார்வையுடன் கேட்டாள் ஹரிஷ் அவளை நிமிர்ந்து பார்க்க ஆபத்துன்னு தெரிஞ்சும் அந்த துப்பாக்கி குண்டை ஏன் உன் உடம்புல வாங்கின அப்போ உன் மனசுல என்னதான் தோணுச்சு கையலின் குரலில் இருந்த ஆர்வத்தை ஹரிஷ் உணர்ந்து கொண்டான் ஆக்சுவலா எனக்கு ஒன்னும் தோணல துப்பாக்கி குண்டு பட்டா என்னை விட அந்த குழந்தைக்கு ரொம்ப ஆபத்துன்னு நினைச்சேன் அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை ஹரீஷ் சாதாரணமாக தோளை குலுக்க அவனுக்குள் இருந்த இரக்க சுபாவம் கயல்வெளிக்கு புரிய வந்தது சரி நாம் இன்னைக்கு ரொம்ப ஓடிட்டோம் எனக்கும் ரொம்ப டயர்டாக இருக்கு ரெஸ்டடு ஏதாவது தேவனான கூப்பிடு என்றவள் எழுந்து அவளுடைய ரூமுக்குள் சென்றாள் ஹரீஷ் கிட்டத்தட்ட தூங்க ஆரம்பித்த நேரத்தில் அவனுடைய போன் திரும்பவும் அடித்தது நாம தான் சந்தனாவுக்கு மெசேஜ் அனுப்பிட்டோமே இது யாரு என்று யோசித்தவன் போனை எடுத்து பார்க்க அதில் அக்ஷராவின் பெயர் வந்தது அப்போதுதான் அவளிடம் இருந்து நிறைய மெசேஜ் வந்திருப்பதையும் கவனித்தான் என்னாச்சு அவள் கடையில் திரும்ப ஏதாவது பிரச்சனையா யோசித்தவன் அவளுக்கு கால் செய்தான் அப்பாடா ஒரு வழியா நீங்க போன் பண்ணிட்டீங்களா ஹரீஷ் என்னோட மெசேஜ் எல்லாம் பாத்தீங்களா போனை எடுத்தவுடன் ஆர்வத்துடன் கேட்டாள் அக்ஷரா இல்லை இன்னைக்கு ஃபுல்லா நான் கொஞ்சம் பிஸியா இருந்தேன் உண்மையை சொன்னவன் என்னாச்சு அக்ஷரா கடையில் திரும்ப ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டான் கடையில் பிரச்சனை மட்டும்தான் உங்களுக்கு கால் பண்ணுவேண்ணா ஹரீஷ் இது வேற ஒரு விஷயம் அக்ஷரா சொல்ல சரி அது அவ்வளோ முக்கியமான விஷயம் இல்லைன்னா நம்ம நாளைக்கு அதை பற்றி பேசலாம் என்று ஃபோனை வைக்க போன ஹரீஷுக்கு திடீரென்று ஒரு விஷயம் ஞாபகத்திற்கு வந்தது அக்ஷரா பழங்கால பொருட்களை பற்றி தெரிஞ்சிக்க உங்ககிட்ட நிறைய சோர்ஸ் இருக்கும் இல்லையா அப்படி இந்த ஜெம் ஸ்டோன்ஸோட குணப்படுத்துகிற சக்தியை பற்றி உங்ககிட்ட ஏதாவது புக் இருக்கா என்று கேட்டான் அப்படி எதையும் பார்த்தா தான் எனக்கு ஞாபகம் இல்லை ஆனால் எங்கள் அப்பா கிட்ட சூப்பராக ஒரு லைப்ரரி இருக்குது நான் அதில் தேடி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் லைன்லேயே இருங்க அந்த பக்கம் அக்ஷரா பதில் சொன்னாள் சரி என்று சொன்ன ஹரீஷ் ஃபோனை கட் பண்ணாமல் டேபிளின் மீது வைத்தான் அப்போது எதையோ எடுப்பதற்காக அங்கே வந்த கைல்வெளி இந்நேரத்தில் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க உன் ஒய்ஃப் கிட்டே என்றாள் இல்லை அன்னைக்கு அந்த ஜுவல்லரி ஷாப்பில் அக்ஷரான்னு ஒரு பொண்ணை பார்த்தது உனக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன் அவங்க ஆன்டிக் ஷாப் வச்சுருக்கிறதுனால ரேர் ஜெம்ஸை பற்றி ஏதாவது புக் இருக்கான்னு கேட்டேன் ஹரீஷ் பொறுமையாக சொல்ல நீ இந்த விஷயத்தில் இவ்வளோ தீவிரமா இருப்பேன்னு நினைக்கல ஆமா அந்த வளையல் கயல்விழி ஆச்சரியத்துடன் கேட்டாள் ஹரீஷ் தன்னுடைய பாக்கெட்டில் இருந்து அந்த வளையலை எடுத்து நீட்ட அங்கிருந்த லைட் வெளிச்சத்தில் அந்த ஸ்டோனில் இருந்து வெளிப்பட்ட ஒளி வித்தியாசமாக தெரிந்தது வா பியூட்டிஃபுல் கண்களை விரித்தபடி கயல்விழி சொல்ல நீ இதை பார்க்குறியா என்றபடி ஹரீஷ் அந்த வளையலை அவளிடம் நீட்டினான் கயல் அதை வாங்க நினைக்கும் போதே கொட்டாவி வர ஹரீஷ் இப்ப என்னால முடியாது எதுவாக இருந்தாலும் நாளைக்கு சொல்றேன் நான் முதல்ல கொஞ்ச நேரம் தூங்கணும் குட் நைட் என்று கூறிவிட்டு மறுபடியும் தன்னுடைய ரூமுக்குள் புகுந்து கொண்டாள் அப்படியே சாய்ந்து படுக்க போன ஹரிஷ் அப்போதுதான் தான் ஃபோன் இன்னும் கட்டாகாமல் இருப்பதை கவனித்தான் அதை எடுத்து காதில் வைக்க அந்த பக்கம் அக்ஷரா ஹலோ ஹலோ என்று கத்திக்கொண்டு இருந்தாள் சொல்லுங்க அக்ஷரா லைனில் தான் இருக்கேன் ஹரிஷ் கேட்க எங்கள் அப்பாவோட லைப்ரரியிலிருந்து ரெண்டு பழைய புக்ஸ் கண்டுபிடிச்சிருக்கேன் அது உங்களுக்கு உடனே வேணுமா என்று கேட்டாள் தேங்க்ஸ் அக்ஷரா ஆனால் அவ்வளோ அவசரம் இல்லை சரி இப்போ நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் நான் நாளைக்கு வந்து உன்னை மீட் பண்ணுறேன் சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தான் ஹரிஷ் அடுத்த நாள் கயல்விழி எழுந்து பார்த்தபோது ஹரிஷ் ஏற்கனவே அங்கிருந்து கிளம்பியிருந்தான் கயல்விழியின் வீட்டிலிருந்து புறப்பட்ட ஹரிஷ் வீட்டிற்கு போகாமல் நேராக தியானா மீடியாவிற்கு வந்தான் அவனுடைய ஆஃபீஸ் ரூமில் உட்கார்ந்து நிக்கிதா வைத்துவிட்டு போயிருந்த ஃபைல்களை பார்த்தான் அவனுடைய முகம் இருண்டு போய் காணப்பட்டது தியானா மீடியா இன்றைக்கு ஒரே நாளில் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாய்களை இழந்திருந்தது அப்போது கதவை தட்டிவிட்டு உள்ளே வந்த நிக்கிதா சார் இன்றைக்கி ஷேர் மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே ஸ்டாக்ஸ் எல்லாம் ரொம்ப வேகமாக ட்ராப் ஆச்சு அதனால் ட்ரேடிங்கே பாதியோடு நிறுத்திட்டாங்க இப்படியே போச்சுன்னா நம்மளோட கம்பெனியை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம் என்று கவலையோடு கூறினாள் நம்மால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியலனாலும் அட்லீஸ்ட் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும் கோபமாக சொன்ன ஹரீஷ் கையில் இருந்த ஸ்டாக் ரிப்போர்ட்ஸை டேபிளில் தூக்கி எறிந்தான் ஹரீஷின் கோபத்தை பார்த்து நிக்கிதா மிரள சாரி நிக்கிதா நான் உங்கள் மேலே கோபப்படலை எதுவாக இருந்தாலும் நாம் இனிமே பின்வாங்க முடியாது நம்ம லிக்விட் கேபிட்டல் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க ராஜேஸ்வரன் ஃபேமிலி எவ்வளோ தூரந்தான் போகிறாங்க நாமளும் பார்த்துருவோம் கடைசி வார்த்தைகளை முழுமுணுப்பாக சொன்னான் ஹரிஷ் ஆனாலும் நிக்கிதாவின் காதுகளில் அது தெளிவாகவே விழுந்தது ஓகே சார் நான் உடனே போய் அது என்னன்னு கவனிக்கிறேன் நிக்கிதா தயக்கத்துடன் கூறினாள் ஹரிஷின் இந்த நடவடிக்கைகள் அவர்களுக்கு எந்த விதத்திலும் உதவி செய்யாதென்று அவளுக்கு தெரியும் ராஜேஸ்வரன் ஃபேமிலி ரொம்பவே பவர்ஃபுல்லானது அவர்களை எதிர்த்து நிற்க வேண்டும் என்றால் ஹரிஷுக்கு இன்னும் வெளியிலிருந்து உதவிகள் தேவைப்படும் இல்லாவிட்டால் தியான மீடியா சீக்கிரத்திலேயே திவாலாகிவிடும் இந்த கொஞ்ச நாட்களிலேயே தியான மீடியா ஐரா இன்டர்நேஷனல் கம்பெனி தீபக்கின் ஹோட்டல் என சென்னையின் முக்கியமான கம்பெனிகள் பெரிய இழப்பை சந்தித்திருந்தன நிறைய சின்ன கம்பெனிகள் ஆல்ரெடி திவாலாகிவிட்டது இதெல்லாம் ஹரீஷுக்கும் தெரியும் கொஞ்ச நேரம் தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்திருந்த ஹரீஷ் போனை எடுத்து யாருக்கோ டயல் செய்ய தொடங்கினான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது